கன்னியாகுமரி மாவட்டம் பொட்டல் குளம் ஐயன்மலை குபேர ஐயப்ப சுவாமி கோவிலில் மண்டல பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காலையில் கணபதி ஹோமம், உஷ பூஜை, கலச பூஜை, அஷ்டாபிஷேகம், ஐயப்ப சுவாமிக்கு ஆராட்டு விழாவும், மதியம் நெய் அபிஷேகம், கலசாபிஷேகம், அலங்கார தீபாராதனை, உச்சிகால பூஜை மற்றும் அன்னதானமும் நடைபெற்றது. மாலை காலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் மணியளவில் திருவிளக்கு பூஜை மற்றும் சாயரட்சை தீபாராதனையும் நடைபெற்றது. இரவு பொன் ஊஞ்சல் தரிசனம், படி பூஜை மற்றும் புஷாபிஷேகமும் நடைபெற்றது. மேலும் இரவு ஒன்பது மணியளவில் பூக்குழி இறங்கும் வைபவம் நடைபெற்றது. இதில் திரளான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு பூக்குழி இறங்கி நேர்த்தி கடன் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அத்தாள பூஜை, அன்னதானம் மற்றும் ஹரிவராசனமும் நடைபெற்றது. மண்டல பூஜை விழாவில் சுற்று வட்டார கிராம மக்கள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக இவ்விழாவில் வெளி மாநிலத்தவர்களும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். மேலும் இவ்விழாவை சிறப்பாக்கும் வகையில் பல சிறப்பு விருந்தினர்களும் கலந்து கொண்டனர். விழாவில் எம். எல். ஏ. கள் தளவாய் சுந்தரம், எம். ஆர். காந்தி, அகில பாரத இந்து மகா சபா மாநில தலைவர் பாலசுப்ரமணியன், பாஜக அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவு மாநில தலைவர் ராதா கிருஷ்ணன், மாவட்ட பாஜக தலைவர் தர்மராஜ், மாவட்ட பாஜக பொது செயலாளர் ஆர். ஜெகநாதன், தினமலர் உரிமையாளர் வி. தினேஷ், முன்னாள் நகர்மன்ற தலைவர் மீனாதேவ், பாஜக மாவட்ட பொருளாளர் முத்துராமன், மாநகராட்சி கவுன்சிலர் அற்றி ஐயப்பன், அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவு மாவட்ட தலைவர் ஏ. மகேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கோவில் நிறுவன தலைவர் தியாகராஜ சுவாமிகள், ஊர் பொதுமக்கள், நிர்வாகிகள், குபேர ஐயப்ப சுவாமி கோவில் அறக்கட்டளையினர் ஆகியோர் வெகு விமர்சையாக செய்து வருகின்றனர்.
प्रणीकाम् अग्नेनन्वादधाति नगदस्रगोन्नमग्निं प्रणयति।